Hello friends, அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கந்தசஷ்டி விரதம் வந்தது இல்லையா, அன்னைக்கு வந்து 7 நாள் முருகன் கோவில் போயிட்டு தரிசனம் பார்த்துட்டு வந்துட்டு 4 நாளும் எந்த கோவில் போனேன்றதை நான் வீடியோஸில் அப்லோட் பண்ணிட்டேன்.
இருக்கோம்.
இது வந்து 5ஆம் நாள் நாங்கள் எந்த கோவிலுக்கு போயிருக்கோன்றதை ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீடியோவை இப்போ கண்டினியூ பண்ணிக்கலாம். இது வந்து கந்தசஷ்டி விரதத்தோட 5வது நாள் வழிபாடு. முருகப்பெருமானுக்கு அபிஷேகம்லாம் செஞ்சு பூஜை செஞ்சு முடிச்சுட்டு காலையில் ஒரு 10 மணிக்கு மேலே நாங்கள் கோவிலுக்கு கிளம்புனோம். எந்த கோவிலுக்கு போனோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் திருத்தணி மலை கோவிலுக்கு தான் போயிருந்தோங்க. ஸ்பெஷல் டே வந்து என்னோடய பிறந்த நாளும் இருந்ததுனால சரி 5ஆம் நாள்ன்றதுனால அறுபடை வீடுகளில் 5ஆம் படை வீடான திருத்தணி மலைக்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் திருத்தணி மலைக்கு வந்திருக்கோம். நம்ம இப்போ திருத்தணி மலைக்கு வந்து சேர்ந்தாச்சு. இதுதாங்க திருத்தணி மலையோட என்ட்ரன்ஸு.
நம்ம
சென்னையிலேருந்து திருத்தணி வர்றதுக்கு 2 ஹவர் ஆகுது. இப்போ நம்ம திருத்தணி கோவிலுடைய சிறப்பம்சத்தை பார்க்கலாம். ஆறுபடை வீடுகள்லேயே நம்ம திருத்தணி மலை கோயிலில் மட்டும்தான் சூரசம்ஹாரம் நடக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முருகப்பெருமான் திருச்செந்தூரில் சூரபத்மனை வதம் செஞ்சுட்டு இந்த கோவிலில் வந்து தான் தணிகை கோபம் தணிஞ்சு தணிகை அடைஞ்சாராம் கல்யாண கோலத்தில், திருமண கோலத்தில் வள்ளி தெய்வானையோட. அதனால தான் இந்த கோவிலில் மட்டும் சூரசம்ஹாரம் நடக்காது. சூரசம்ஹாரம் நடக்கிற அன்னைக்கு நம்ம முருகப்பெருமானுக்கு இந்த கோவிலில் வந்து எத்தனையோ கிலோ கணக்கில் வந்து பூக்கள் வாங்கி அவருக்கு வந்து அபிஷேகம் செய்வாங்களாம், கோபம் தணிஞ்சு இருக்கிறதுனால.
அடுத்த
சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முருகப்பெருமானுக்கு இந்த கோவிலில் கையில் வேல் வச்சிருக்க மாட்டாங்களாம். ஏன்னா வேலுன்றது வந்து கோபமாக இருக்கிற ஆயுதம் இல்லையா, அதனால் அவருக்கு வந்து பூஜை செய்யும் போது மட்டும் வந்து வேல் வச்சு வழிபாடு செஞ்சு முடித்த உடனே வேல் எடுத்து தனியாக வச்சுடுவாங்களாம். அவர் வந்து காட்சி அளிக்கிறது வெறும் வந்து வள்ளி தெய்வானையோட காட்சி அளிப்பாராம் இந்த கோவிலில்.
அடுத்த
சிறப்பு, நம்ம முருகன் கோவில் அப்படின்னாலுமே மயில் தான் வாகனமாக முன்னாடி வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் வந்து யானையை தான் வாகனமாக வச்சிருக்காங்க.
நம்ம
முருகப்பெருமானுக்கு யானையை ஏன் வாகனமாக வச்சுருக்காங்க இந்த கோவில்லன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் திருமணம் நடந்த போது இந்திர பகவான் வந்து இவருக்கு பரிசாக யானையை கொடுத்தாராம். அதனால தான் இந்த கோவிலில் வந்து யானையை வாகனமாக வச்சுருப்பாங்க.
நம்ம
திருத்தணி கோவிலில் சூரசம்ஹாரம் முடிஞ்சதும் திருக்கல்யாணம் மட்டும்தான் நம்ம முருகப்பெருமானுக்கு இங்கே நடக்கும். லட்சார்ச்சனை ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும் இங்கே.
இந்த
கோவிலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து திருமணம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல் வச்சுட்டு போகிறாங்க. கண்டிப்பாக இங்கே நிறைவேறுதுன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து மெயினாக காவடியும் நிறைய பேர் எடுக்கிறாங்க, மொட்டை அடிக்கிறாங்க, காது குத்துறாங்க. அதற்கடுத்தது கோழி வந்து நேர்ந்துக்கிட்டு விடுறாங்க. உப்பு மிளகு சுற்றி வந்து இங்கே போடுறாங்க. அதுக்கப்புறம் தேனும் தினைமாவு விளக்கும் ஏற்றுறாங்க இங்கே. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம திருத்தணி கோயிலில் நடந்துகிட்ருக்கு. நம்மளுடைய வியாபாரம் செழிக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட நம்ம முருகப்பெருமான் இந்த திருத்தணி மலையில் வந்து நம்ம வந்து வணங்கிட்டு போனால் எல்லா ஒரு வேண்டுதலும் நிறைவேறுது அப்படின்னும் சொல்கிறாங்க.
அடுத்த
அடுத்த விசேஷம் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஜனவரி முதல் நாள் அதுவும் படி பூஜை நடத்துவாங்களாம். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குமா அந்த பூஜை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஐந்தாம் நாள் திருத்தணி முருகனை வந்து நாங்கள் தரிசனம் பார்த்துட்டு முடிச்சுட்டு ஈவினிங்க்கு மேலே நாங்கள் வீடு போய் சேர்ந்துட்டு அதற்கடுத்தது ஈவினிங் வந்து வீட்டில் விளக்கேற்றி பூஜை செஞ்சு முடிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 4 நாளும் வந்து எந்த கோவில்லாம் போயிருக்கோன்னு சொல்லிட்டு நான் ஷார்ட்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன், பிக் வீடியோஸ்லேயும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இதோட சூப்பரான
இந்த விலாகில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Thank you friends, take care, bye.